ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பிரிந்து வாழும் உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் இருக்கும் விஷயத்தை இந்த கடிதத்தின் மூலம் என்னிடம் அனுப்பி இருக்கின்றார் தங்கமே. நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணையை என்னிடம் வேண்டுகின்றாய். ஆனால் உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொள்ளாமல் மேலும் கஷ்டப்படுத்துகிறார். கவலையில் நீ இருக்கின்றாய். கவலைப்படாதே, நான் அவர்களுக்கு புரிய வேண்டிய வகையில் புரிய வைப்பேன். நீ புரிய வைக்க முயற்சித்து மேலும் சூழலை கடினமாக்காதே. நீ எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு ஒன்று வரப்போகின்றது. தயாராக இரு. உன் அறிவையும் திறமையும் வெளிப்படுத்த வாய்ப்பு ஒன்று வரும். நீ என்னிடம் கோபித்து என்னை வழிபடாமல் இருக்காதே. உனக்கு எதையும் எதிர்கொள்ள தேவையான சக்தியை உன் பிரார்த்தனை மூலமாகத்தான் கிடைக்கின்றது. எனவே பிரார்த்திப்பதை நிறுத்தாதே. காலம் மாறும், காட்சிகள் மாறும். நாளை வெற்றி உனதாகும். நல்லதே நடக்கும். உன்னை பிரிந்து வாழும் உன்னுடைய வாழ்க்கை துணை, நான் துணையை பிரிந்து கஷ்டப்படுகின்றேன். எப்படியாவது என் துணையை என்னுடன் சேர்த்து வைங்கள் முருகனப்பா. நானும் அவளும் ஒன்றாக சேர்ந்து இந்த வாழ்க்கையை வெகு நாட்கள் வெகு வருடங்கள் வாழ வேண்டும் என்ற ஆசை என் மனதிற்குள் இருக்கின்றது. இருந்தாலும் ஏதோ ஒரு கடினமான சூழலால் நாங்கள் பிரிந்து விட்டோம். பிரிந்ததற்கான வருத்தத்தை நான் இன்னும் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஏன் முருகனப்பா இப்படி என்னை சோதிக்கிறீர்கள் என்று உன்னுடைய துணை கடிதத்தில் எழுதி இருக்கின்றார் தங்கமே. அவருடைய எண்ணம் முழுவதும் நீயாக மட்டும்தான் இருக்கின்றாய். அப்படி இருப்பதால் என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணையக்கூடிய காலம் நிச்சயம் வரும் தங்கமே. அவருடைய மனம் எவ்வளவு மாறி இருக்கின்றது என்று உனக்கு தெரிகின்றதா? நிச்சயம் உன் மனதுக்கு தேவையான சிந்தனை பிறக்கும். மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன் இல்லத்தில் நிலைந்து இருக்கும். உன் அப்பா நான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.